விறகு வெட்டி ஒருத்தன் இருந்தானாம். அவன் தினமும் காலையிலேயே காட்டுக்கு போய் அங்கே உள்ள காய்ந்த மரங்கள்லேருந்து விறகு சேகரித்து அதை சாயங்காலம் ஆனால் சந்தையில் கொண்டு போய் விற்று காசாக்கிட்டு தான் வீட்டுக்கே வருவானாம். அன்னைக்கு ஒரு நாள் அந்த மாதிரி சந்தையிலேருந்து வரும்போது ரொம்ப வெயிலாம், ரொம்ப களைப்பாக இருந்ததுனால அங்கே இருந்த ஒரு மரத்தடியிலே அவன் படுத்து தூங்கிட்டானாம். அப்போ அந்த வழியாக ஒரு திருடன் வந்தானாம். அவன் சொன்னானா, ராத்திரி பூரா எவன் வீட்டில் திருடினானோ இப்படி கிடந்து தூங்குறான் பாருன்னு திட்டிக்கிட்டே போனானாம். அடுத்து அந்த வழியாக ஒரு குடிகாரன் ஒருத்தன் வந்தானாம். அவன் சொன்னானா, பட்டப்பகல்லே குடிச்சிட்டு எப்படி கிடந்து தூங்குறான் பாரு துப்பு கட்டவன் அப்படின்னு திட்டிக்கிட்டே போனானாம். அடுத்து ஒரு விவசாயி ஒருத்தர் வந்தாராம். அவரு சொன்னாராம், தினமும் வெயிலில் வேலை செய்கிற என்னாலேயே இந்த வெயிலை தாக்கு பிடிக்க முடியலையே, பாவம் இவர் என்ன வேலை செய்கிறாரோ, ரொம்ப களைப்பாகி தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனாராம். அடுத்து அந்த வழியாக முதியவர் ஒருத்தர் வந்தாராம். அவரு சொன்னாராம், இந்த மாதிரி தண்டசோறு சாப்பிட்றவனால தான் இந்த நாடே உருப்படாமல் போகுதுன்னு முணுமுணுத்துட்டே போனாராம். பார்த்தீங்களா, நம்ம என்ன நினைக்கிறோமோ எப்படி பார்க்குறோமோ அப்படிதான் இந்த உலகமும் நம்ம கண்ணுக்கு தெரியும்.